எல்லா சீனுமே தனித்தனியா எழுதிருந்தேன், பாத்தீங்களா?
ஆ பார்த்தேங்க. இதுக்கு முன்னாடி சினிமாவில் வேலை செஞ்ச மாதிரியே எழுதியிருக்கீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது.
தேங்க்ஸுங்க.
ம்.
உங்க படத்துல நிறைய மழை பெய்யுது, அப்புறம் நிறைய நைட் சீன்லாம் வச்சிருக்கீங்க, கரெக்டா?
ஆமாங்க, நைட் லைட்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம இந்த ராத்திரியெல்லாம் தூங்காமல் சுற்றிக்கிட்டே இருந்த பையன் தானே. அதான் படத்துலேயும் நான் நிறைய நைட் சீனே வச்சுருக்கேன். அதில் மழை கூட பெய்யுது இல்லை?
ம்.
ஆ
எழிலு.
ஆ அம்மா வாமா வா, வாங்கக்கா.
வாங்கம்மா.
ஆ, உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன அதிசயமா ரெண்டு பேரும் ஆஃபீஸ் பக்கம்லாம் வந்திருக்கீங்க? என்ன செல்வி அக்கா?
உனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா.
ஓ, நீ இங்கதான் இருக்கியா?
ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ அமிர்தா, நல்லா இருக்கேன்.
ம். செல்வி அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அமிர்தா.
ம்.
அம்மா உட்காருமா.
ஆ உட்காரு.
உட்காருங்க.
அக்கா உட்காருங்க.
உட்காருங்கக்கா,
உட்காருமா.
என்னடா, நான் அன்னைக்கு வந்தது அப்புறம் இன்னைக்குதான் ஆபீஸ்க்கு வரேன்ல.
சரி உட்காரு. ஆ சரி அம்மா. அம்மா ஏதாவது சாப்பிட்றியா? ஆ சாப்பிடுமா.
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
செல்வி அக்கா உங்களுக்கு?
தம்பி சில்லுன்னு ஒரு சூஸ் சொல்லுங்க தம்பி.
இவள பாரேன்.
ம்.
நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துரு.
சரி.
ஓகே.
என்ன ரெண்டு பேரும் சினிமா பத்தி பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமாம்மா, எனக்கு நிறைய இன்புட்ஸ் அவங்க தான் கொடுக்குறாங்க.
ம்
ஸ்கிரிப்ட் ஒர்க் வேற பண்ணுறாங்களா, அதனால நிறைய ஐடியா அவங்க தான் எனக்கு கொடுக்குறாங்க.
ம்.
ம்.
அமிர்தா, இந்த படத்துல நீ நடிக்கலையா? அப்படியே ஒரு ஹீரோயின் ரோல் வாங்கி நடிக்க வேண்டியதானே?
ஐயோ, ஷார்ட் ஃபிலிம்ல நடிச்சிட்டு வீட்டுக்கு தெரிஞ்சிருமோன்னு அவ்ளோ பயந்தேன். நீங்க வேறக்கா. ஆமா, நீங்க இதுல நடிக்கிறீங்கல்ல?
ஆமா அமிர்தா, தம்பி ஒரு ரோல் தர்றேன்னு சொல்லியிருக்கு. அதை பிடிச்சி அப்படியே போயிட வேண்டியதுதான். எம்பிட்டு நாளைக்கு தான் இந்த அக்காட்ட வேலைக்காரியாவே இருக்கிறது.
ஐயோ, பாத்தியா இவளுக்கு கொழுப்ப?
ஆஹா. ஆ ஆ
ஏய்
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா சிங்க் ஆகுதுல?
ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி அம்மா, என்ன திடீர்னு ஆஃபீஸ் பக்கம்லாம் வந்திருக்க?
எழிலு, ராஜசேகர் சார் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இங்க வந்துட்டோம்டா.
அப்செட்டாக இருந்தேன், அந்த ஆர்டர் வேற எடுக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். போய் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
<laughs>
அக்கா என்ன ஆச்சு?
அட நீங்க வேற தம்பி, அக்கா வீட்டில் வேணாம் அப்படி இப்படின்னு எவ்வளோ பில்டப் பண்ணுச்சு. ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணிட்டு வந்திருக்குன்னு கேளுங்க.
அக்கா என்ன பண்ணாங்க?
ஆர்டரை எடுத்துக்கிறேன்னு சொல்லிருச்சு.
அம்மா என்ன சொல்ற?
ஆமா தம்பி, அம்மா ஆர்டர் எடுத்து செய்கிறேன்னு ஒத்துக்கிருச்சு.
சூப்பர்மா.
என்னடா பட்டுன்னு ஒத்துக்கிட்டானே, இது வேலைக்காகுமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருக்க.
அம்மா அதெல்லாம் நீ சரின்னு சொன்னா உனக்கு வேலைக்காகும்னு தோணியிருக்கும். அதனால தான் நீ எதையுமே யோசிக்காம சரின்னு சொல்லியிருப்ப. ஒன்றும் இல்லாம இருந்தா அம்மா இந்த சின்ன சின்ன ஆர்டர்லாம் எடுத்து சமையல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, இப்போ பெரிய ஆர்டர் ஒன்று எடுத்திருக்காங்க.
ம். ஆ,
ம்.
1000 பேருக்கு சமைக்கணும்.
அப்படியா?
அதுவும் அவங்க இடம்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். நம்ம இடத்துல சமைச்சா அதை எடுத்துட்டு போய் கொடுக்கணுமா. அதான் அம்மா எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்போ சரின்னு சொல்லிட்டாங்களாம்.
சூப்பர்மா, ரொம்ப நல்ல விஷயம். இது உங்களோட ஃபர்ஸ்ட் பெரிய ஆர்டர்ல.
ஆமாம்மா.
ம்.
வீட்டில் எல்லாரும் வேணாம் வேணான்னு சொன்னாங்க. அக்கா தான் சரி எடுப்போம்னு முடிவு பண்ணிருச்சு.
எழிலு, நீ ஒரு படம் சொன்னல்ல, அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்டா. எழில் சொன்னது கரெக்ட் தான், சரியா வரும்னு தோணுச்சு, அதான் சரின்னு சொல்லிட்டேன்.
விஷயம் அது கிடையாது தம்பி.
ஆ,
காலையில் நீங்கள் வீட்டில் இல்லையே, வீட்டில் எல்லாரும் ஒரே திட்டு. என்னத்தை சொல்ல, உங்கள் பாட்டி திட்டி, உங்கள் அப்பா திட்டி, அதான் அக்காவுக்கு ரோசம் வந்துருச்சு.
இவளுக்கு வேற வேலையே இல்ல. அவங்க என்னைக்கும் பேசுற மாதிரி தான் பேசுனாங்க. அதுக்கும் இதுக்கும்லாம் சம்மந்தம் இல்லடா. எனக்கு தான் தோணுச்சு செஞ்சு பாப்போமேனு. நல்லா வரும்லடா?
அதெல்லாம் சூப்பரா வருமா.
ம்.
எப்படி பண்றதா இருக்கீங்க? ஆளெல்லாம் வேலைக்கு வச்சா?
இல்ல.
ஏங்க அது ஒரு சினிமா கதைங்க.
ஓ சூப்பருங்க, நல்ல விஷயம். கண்டிப்பா பண்ண முடியும். என்ன கொஞ்சம் மெனக்கெட்டா போதும். அவங்களோட பேசுறது, போய் கூப்பிடுறது, அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்றது அப்படிங்கறது மட்டும் செஞ்சா போதும். அட்டகாசமா பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க.
ஆமாமா, இத பண்றோம், சும்மா கலக்குறோம்.
இன்னைக்கு என்ன, நீ ஆஃபீஸ்க்கு போலியாடா?
இல்லை பாட்டி, இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓஹோ.
ஏன்பா ஜெனியை கொண்டு போய் விட்டு வந்துட்டே?
ஆ, விட்டு வந்துட்டேன் தாத்தா.
ம். ஏய் என்னம்மா?
ஏய், என்ன ஆஃபீஸ்ல இருந்து அதுக்குள்ள வந்துட்ட? இன்னும் மதியம் கூட ஆகலையே.
ஜெனி, என்னம்மா என்னாச்சு?
அது வந்து பாட்டி, உட்காரவே முடியல, ஒரே வாந்தி.
ஓ,
5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாந்தி எடுக்கிறத பார்த்து ஆபீஸ்லயே ரெஸ்ட் எடுக்க சொல்லி அனுப்பிட்டாங்க.
அவங்களுக்கு தெரியும்ல நீ பிரெக்னண்டா இருக்கன்னு?
ஆ, தெரியும் பாட்டி.
அப்ப பரவாயில்ல. சரி இரு, நான் போய் நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் மோர் எடுத்துட்டு வரேன். அது குடிச்சேன்னா வாந்தி நின்னுடும். ம்.
ம். ஐயோ.
என்னம்மா ரொம்ப முடியலையா?
ஆ, ஆமா தாத்தா.
ஓ, தயிர் ஃப்ரிட்ஜில் இருக்கும்ல? ஆ, என்னங்க கொஞ்சம் இங்கே வாங்களேன்.
ம். பாரு, போட போனது ஒரு மோர், இதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்றா பாரு. ம். ஏ அம்மா,
ஏங்க சீக்கிரமா வாங்க.
என்ன கத்திக்கிட்டே இருக்கிற?
ம், அந்த ஃப்ரிட்ஜில் தயிர் இருக்கு, கொஞ்சம் எடுத்து தாங்களேன்.
ஆ? ஏண்டி இந்த இருக்கிற ஃப்ரிட்ஜில் இருந்து தயிர் எடுக்க முடியாத உன்னால?
ஏங்க மூட்டை வலிக்குது, போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ம் ம்.
ஆ
ஒரு மோரை போடுறதுக்குள்ளே ஊரை கூட்டிடுவா.
ஏய், என்ன ஜெனி இது? இதுக்கு தான் முதல்ல இதெல்லாம் வேணான்னு சொன்னேன்.
இல்ல செழியா, நான் ஆபீஸ்ல இருக்கலாம் தான் நினைச்சேன். ஆனா சத்தியமா என்னால முடியல. வாமிட் வந்துகிட்டே இருக்கு. என்னால ஆபீஸ்ல கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஏய், வாமிட் வந்தா மாத்திரை போட வேண்டியதானே?
மாத்திரெல்லாம் அடிக்கடி போடக்கூடாது செழியா.
லீவ் மட்டும் போடலாமா என்ன? இதுக்கு தான் நான் குழந்தை வேணான்னு 1000 வாட்டி சொன்னேன். இப்ப பார்த்தல பாட்டி என்ன சொன்னாங்கன்னு? வேலை முக்கியமான்னு கேட்கறாங்க இப்போ. இதே மாதிரி 2 நாள் திரும்பி வந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒன்னு உன்னை ஆஃபீஸ்ல இருந்து அனுப்பிச்சிருவாங்க, இல்ல வீட்லயே உன்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின வேலை தெரியுமா இது?
செழியா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல.
ஆமா, இப்படி ஒரு பதில் சொல்லிடு எப்ப பார்த்தாலும்.
ஆ ஆ போதும் போதும் போதும்.
அதை நான் சொல்லணும்.
ஆ
ம். இந்தா கொண்டு போய் கொடு.
ஆ, இதை அப்படியே உங்க கையாலே எடுத்துட்டு வாங்க, சரியா? ம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லடி உனக்கு.
வாமிட் வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன் செழியா?
இப்படி ஒரு பதில் சொல்லிடு எப்ப பார்த்தாலும்.
என்ன சொல்லிட்டு போறான்?
பாட்டி, ஒன்னும் இல்ல.
அவன்தான் ஏதோ சொல்லிட்டு போறானே, அவன் மூஞ்சே ஒரு மாதிரியா இருக்கு. என்னதான் சொல்லிட்டு போறான்?
ஒன்னும் இல்ல பாட்டி, இப்பதானே வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன். அதுக்குள்ள இப்படி அடிக்கடி லீவ் போட்டா நல்லாவா இருக்கும்னு செழியன் கேக்குறான். அது மட்டும் இல்லாம செழியனுக்கு இந்த குழந்தை வேணுமான்னு குழப்பமா இருக்கு போல இருக்கு. வேலைக்கு இப்பதானே பாட்டி ஜாயின் பண்ணிருக்கேன், அதுக்குள்ள குழந்தை வேணுமான்னு யோசிக்கிறான்.
என்னது, இப்ப எதுக்கு குழந்தைன்னு யோசிக்கிறானா?
இல்ல பாட்டி, பயப்படுறான், வேலை முக்கியம்னு நினைக்கிறான்.
இத பாரு, வேலை எப்ப வேணாலும் கிடைக்கும், ஆனா குழந்தை கிடைக்குமா?
ஏம்மா, இந்த காலத்து பிள்ளைங்க வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தை பெற்றுக்கலையா? கொஞ்ச நாள் லீவ் போட வேண்டியதா, கொஞ்ச நாள் உடம்பு பார்த்துக்க வேண்டியதா, அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. என்ன இன்னொரு 7-8 மாதம், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த உடனே நாங்கள் பார்த்துக்கிட போகிறோம்.
இல்ல குழந்தை பெத்துக்கிறதுல அவனுக்கு விருப்பம் இல்லையா, இல்ல உனக்கு விருப்பம் இல்லையா?
பாட்டி,
என்னடா இப்பவே வாந்தியெல்லாம் வருது, கஷ்டப்பட்டு எது குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறியா?
பாட்டி, அப்படிலாம் நான் எதுவுமே நினைக்கல.
எல்லாரும் அப்படிதான் குழந்தை பெத்துக்கிட்டோம் ஜெனி, உனக்கு மட்டும் நடக்கல. உன்னையாவது பாத்துக்க இந்த வீட்டுல இத்தனை பேர் இருக்கோம். ஆனா எனக்கும் பாக்கியாக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் இப்படி யாருமே இல்லை. இந்த வாந்தி எல்லாம் கொஞ்ச நாள்ல போயிடுமா, வேலையெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். தாத்தா சொன்ன மாதிரி வேலை பாக்குறவங்களாம் குழந்தை பெத்துக்கலையா என்ன? அதுக்காகலாம் நீ வேற மாதிரி யோசிக்க கூடாது, சரியா?
ம்
ஏம்மா, முதல்ல இந்த மோரை குடி. இந்தா புடி. ஒன்றும் இல்லைம்மா, பாட்டி உன் மேலே உள்ள அக்கறையில் சொல்கிறா, குடி.
ம்.
குழந்தை எவ்வளவு அழகான விஷயம். எத்தனை பேர் அது இல்லைன்னு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் அது கிடைச்சா வேணுமா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்க. ம்.
விடி சரி, செழியனை பற்றி நமக்கு தெரியாதா? அவன் தான் இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிருப்பான். நீ தேவையில்லாமல் அந்த பிள்ளைய போட்டு பேசிகிட்டு இருக்கிற. நீ குடிமா.
ஆ, வாங்க வாங்க டீச்சர். என்ன ஒரு சர்ப்ரைஸ், உள்ள வாங்க.
ம்.
உட்காருங்க உட்காருங்க செல்வி.
ஆ சரிங்க மேடம்.
உங்க வேலையை ஏதாவது நாங்க தொந்தரவு பண்ணிட்டோமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீச்சர்.
ஃபோன் பண்ணிட்டு தான் வந்திருக்கணும். நான் பாட்டுக்கு ஃபோன் பண்ணாம வந்துட்டேன்.
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் டீச்சர்?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம் ராதிகா, உங்ககிட்ட பேசினா சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை ராதிகா, நான் இங்க சாப்பாடு கொடுக்க வரேன்ல, இதே மாதிரி வேற ஒரு வீட்லயும் சாப்பாடு கொடுக்க போறேன். அவங்களுக்கு என் சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சரி.
அவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க ராதிகா.
அது ஒன்றும் இல்லை மேடம், நாங்கள் சாப்பாடு கொண்டு போன இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
நான் பாட்டுக்கு ரொம்ப பில்டப் பண்ணிட்டேன். நாங்கள் பெரிய கேட்ரிங் வச்சுருக்கோம், எங்ககிட்ட நிறைய ஆள் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களும் அதை நம்பி ஒரு பெரிய ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு வேளைக்கு 1000 பேருக்கு சமைக்கணுமா மேடம்.
ஓ,
திடீர்னு கூப்பிட்டு லிஸ்ட்டை நீட்டிட்டாங்க.
இது சூப்பர் நியூஸ் ஆச்சே டீச்சர்.
இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு ராதிகா. நாங்க அவங்க கிட்ட பொய் சொல்லிட்டோம், கிச்சன்ல பெரிய செட்டப் இருக்கா அப்படின்னு. ஆனா உங்களுக்கு தான் தெரியுமே வீட்ல என்ன செட்டப் இருக்குன்னு. அதை வச்சுக்கிட்டு 1000 பேருக்கு சமைக்க முடியுமான்னு சந்தேகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வீட்ல பேசினா வீட்ல எல்லாருமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எழில் ஒரு விஷயம் சொன்னா, தனியா தானே முடியாது, இங்க நம்ம பக்கத்து வீடு தெரிஞ்ச லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து பண்ணலாமேன்னு சொன்னான்.
இது சூப்பர் ஐடியாவா இருக்கே.
ஆமா ராதிகா, முதல்ல நான் அவங்க கிட்ட போய் என்னால முடியாதுன்னு சொல்லிடலான்னு தான் நான் நினைச்சேன். எழிலு என்கிட்ட பேசின உடனே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
அது மட்டும் இல்லை மேடம், அக்காவை அவங்க வீட்டாளுங்க எல்லாரும் ஒன்றுக்குமே லாயக்கு இல்லை அப்படின்னு எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருக்காங்க மேடம். அதான் அக்காவுக்கு கோவம் வந்துருச்சு.
பண்ணணும்னா பண்ணலாமே டீச்சர்.
அப்படியா சொல்றீங்க?
நம்ம மனசுதான் எல்லாமே.
ம்.
அதுதான் சாப்பாடு என்னால 1000 பேருக்கு பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்காக தான் ஆர்டர் கொடுத்த வீட்டுக்கே போனேன். ஆனா திடீர்னு எனக்கு என்னமோ பண்ணலான்னு தோணுச்சு ராதிகா.
சில விஷயம் நமக்கு தோணுச்சுன்னா அது சரியா இருக்கும்.
அப்படிதான் இல்ல?
ஆமாங்க, சிலது நம்மளால முடியும், சிலது முடியாதுன்னு நம்ம மனசுக்கு தோணும். அப்படி முடியும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடணும்.
அப்புறம் என்னக்கா, மேடமே சொல்லிட்டாங்க, பிறகு என்ன?
சரி, என்ன பிளான் வச்சிருக்கீங்க? நெய்பர்ஸ் கிட்டலாம் நீங்க பேசிட்டீங்களா?
இனிமேதான் நான் அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசணும். அப்போ என்னால பண்ண முடியும்னு சொல்றீங்களா?
இது உங்களோட பிசினஸ்ல அடுத்த கட்டமா கூட இருக்கலாம். அதனால தைரியமா நீங்க துணிஞ்சு இறங்குங்க.
ம்,
உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்.
Thanks.
ஆம், இருங்க, நான் 2 மினிட்ஸ்ல வரேன்.
ஆ, ராதிகா சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும். அவங்க எப்பவுமே சரியாதான் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு இன்னும் நம்பிக்கை வந்துருச்சு. எழில பார்த்ததும் நம்பிக்கை வந்துச்சுன்னா, ராதிகாவை பார்த்ததும் நம்பிக்கை இன்னும் அதிகமா வந்துருச்சு. நம்ம கண்டிப்பா செய்யலாம் செல்வி.
ம், ஆமாக்கா செய்யலாம்.
ம்.
பாக்கியா,
ஆ அத்தை.
இவ்வளவு நேரமா வர்றதுக்கு?
ஏன் அத்தை சாப்பிட்டீங்கல்ல?
ஆ, நான் சாப்பிட்டா நீ நல்லா ஊர் சுத்திட்டு வருவியா?
ஏன் அத்தை சாப்பாடு கொடுக்க தானே போயிருந்தேன்.
சாப்பாடு கொடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமானு கேக்குறேன்.
இல்ல அத்தை, அப்படியே ராதிகா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ, நீ இப்படி ஊர் சுத்திக்கிட்டே இரு. உனக்கு ஒரு வண்டி இருக்கு, வேலை இருக்கு, அப்படியே ஊர் சுத்திக்கிட்டே இரு. வீட்டில் என்ன நடக்குதுன்னு உனக்கு ஒரு கவலையும் இல்லை.
அக்கா, நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ள என்னக்கா நடந்துச்சு?
ஒரு மண்ணு நடக்கல. நீ போய் வேலையை பாரு. வீட்டு விஷயத்துல தலையிடாதன்னு எத்தனை தடவை சொல்றது உனக்கு?
செல்வி, நீ உள்ள போ. அத்தை என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஜெனிக்கு குழந்தை பெத்துக்கிறதுல விருப்பம் இருக்கா இல்லையா?
ஏன் அத்தை இப்படி கேக்குறீங்க?
அதான் சொன்னேனே, நீ வீட்டுல நடக்கிறது எதையுமே கவனிக்காத. நீ பாட்டுக்கு ஊர் சுத்திக்கிட்டே இரு. அவ மூஞ்ச பார்த்தா குழந்தை பெத்துக்க விருப்பம் இருக்கிற மாதிரியே தெரியல.
ஏதோ ஒரு மாதிரி சுத்துறா.
இல்ல அத்த, பாவம் வாந்தி எடுக்கிறாள்ல, டயர்டா இருப்பா, அவ்வளவுதான்.
நீ ஒன்னும் தெரியாத மாதிரி பேசாத. வாந்தி எடுத்து டயர்ட் ஆகிறதுக்கும் விருப்பம் இல்லாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? நான் இப்ப அவகிட்ட கேட்டா குழந்தை பெத்துக்கிறதுக்கு செழியனுக்கு பெருசா விருப்பம் இல்லைன்னு சொல்றா. செழியனுக்கு விருப்பம் இல்லையா, இல்ல இவளுக்கு விருப்பம் இல்லையான்னு தெரியலையே.
அப்படியா சொன்னா அத்த?
ஆமா, அதத்தான் சொல்றேன். நான் வயசான காலத்துல வீட்டுல உட்காந்து இதெல்லாம் கவலைப்பட்டுட்டே இருக்கேன். உனக்கு எந்த கவலையும் இல்ல. நீ ஜாலியா கட்டப்பைய தூக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு வா.
இல்ல அத்த, செழியனுக்கு சின்ன வயசுலயே குழந்தை பெத்துக்கிறோமேன்னு தோணிருக்கும். மத்தபடி விருப்பம் இல்லாமலாம் இல்ல. ஜெனிக்கு கூட ரொம்ப ஆசையா இருக்கு அத்த குழந்தை பெத்துக்கிறதுக்கு. நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல அத்த.
இல்லாம இருந்தா நல்லதுதான். எனக்கு என்னமோ அப்படியெல்லாம் தோணவே இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் வீட்டுல இருந்து பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு எல்லாத்தையும் கவனி. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
யா, அதில் சில இஷ்யூஸ் இருக்கு, நான் ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமே மெயில் பண்ணுறேன். ம் ம் ஓகே. யா, புரியுது. ஆஹா, ஓகே. ஆ, ஹே, நான் கால் பண்ணுறேன். வாமா.
ஜெனி,
ஆண்டி
இப்ப எப்படிமா இருக்கு?
ஆ பரவாயில்ல ஆண்டி, ஒன்றும் இல்லை.
பாட்டி ஏதாவது கேட்டாங்களா?
ஆ கேட்டாங்க ஆண்டி. நான் ஆஃபீஸில் லீவ் போடுறதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை பத்தி செழியன் என்கிட்ட பேசிட்டு இருந்தான். அதுல ஆரம்பிச்சு பாட்டி குழந்தை பெத்துக்கிற வரைக்கும் பேசினாங்க ஆண்டி.
செழியா, இவ வேலைக்கு போறதுக்கு முன்னாடி இவ பிரெக்னன்ட் ஆக போறான்னு தெரியாதுல்ல?
ஆனால் அடிக்கடி இப்படிலாம் லீவ் எடுக்க முடியாதுல்லம்மா. வேலையில் சேர்ந்த உடனே லீவ் எடுத்தா அவங்க என்னம்மா நினைப்பாங்க?
ஜெனி, நீ பிரெக்னண்டா இருக்கன்னு உன்னோட நிலைமைய அங்க சொல்லிடுமா. அவங்க எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது தானே.